எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான பதிவுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு எதை கற்றுத்தரீங்களோ கற்று தரலையோ, சேமிக்கிற பழக்கத்தை கற்றுக் கொடுங்க. மனசாட்சி தொட்டு சொல்கிறேங்க, சேமிக்கிற பழக்கத்தை கற்றுக் கொடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு சேமிக்கிற பழக்கத்தை தயவு செய்து கற்றுக் கொடுங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ஹாப்பியான லைஃப் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னீங்கன்னா அதுக்கு எங்கள் அம்மா தாங்க பெரிய காரணம். ரொம்ப ஃபீலாக இருக்குங்க, அம்மா இல்லை. அம்மா 10வது படிக்கும்போதே கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் எனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. சேவிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சேர்த்தி கொடுச்சு. இன்றைக்கி அதில் பணம் நிறையா இருக்குங்க. நிறையா எனக்கு கிடைக்கிறதெல்லாம் அதில் போய் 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 போட்டு 400 ரூபாய் சம்பளத்தில் தொடங்கின வாழ்க்கை இன்றைக்கி நிறையா சம்பளத்தில் வச்சு சேவிங்ஸில் இருக்குது. சேர்த்துற பழக்கம் என்றைக்கு ஒரு குழந்தைக்கிட்ட வந்திருக்கோ அந்த குழந்தைக்கிட்ட செலவு பண்ணுற பழக்கம் தவிர்க்கப்படும். தேவையான செலவுகள் செய்ய பழகிக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்கள் குழந்தைகளுக்கு வந்து இப்படி வந்து நீ சேவ் பண்ணி வைக்கணும், பணத்தை வந்து பத்திரப்படுத்தி வைக்கணும்னு சொல்லி பாருங்கள். அந்த குழந்தையோட செலவினங்கள் உங்களுக்கே தெரியும், நிறைய பேரண்ட்டுக்கு தெரியும். என் பொண்ணு சேர்த்திட்டானா அதுலேருந்து 10 பைசா எடுத்து செலவு பண்ண மாட்டா, அவளுக்கு தேவைன்னா மட்டும் எடுத்து வாங்குவான்னு சொல்லுவீங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த ஜென்ரேஷன், இந்த இளைய தலைமுறைகளே உங்களை மாதிரி சம்பாதிக்கிறதுக்கு இன்றைக்கி ஆளே கிடையாது. எவ்வளோ லட்சங்கனாலும் அழகாக சம்பாதிக்கிறீங்க, ஆனால் சேர்த்தி வைக்கவே மாட்டேங்கிறீங்க. கெஞ்சி கேட்குறவங்கள தயவு செய்து சேர்த்தி வைங்க. சேர்த்தி வைக்கிற பழக்கத்தை கற்றுக்கோங்க. சேர்த்தி வச்சு உங்களுக்கு தேவையான பொருள்களை மட்டும் வாங்குங்க. அடுத்தவங்க சொல்லுவாங்கங்கிறக்காக உங்களுக்கு தேவையற்ற பொருட்களை வாங்க வேண்டாம். தேவையற்ற பொருட்களை வாங்கி உங்களுடைய அழகான ஒரு சேமிப்பை இழந்துடாதீங்க. நானுங்க 2002ங்க 10வது படிக்கும்போது அம்மா போட்டிருந்த பாஸ்புக்கு உங்களுடைய நாலேஜை கொண்டு வரேன். இன்றைக்கி அம்மாவுக்கு அவ்வளோ நன்றி பண்ணேன். என்னை எப்படி வந்து என்னையும் சரி அக்காவையும் சரி அம்மா வந்து சேர்த்து வைக்கிற பழக்கத்தை கற்றுக் கொடுத்தாங்களோ, இன்னைத்த மட்டும் நாங்கள் 2 பேரும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு அந்த சேமிப்பு ரொம்பவுமே உறுதுணையாக இருக்குங்க. நிறையா பேர் என்கிட்ட கேட்டாங்க, உன்னுடைய சந்தோஷத்துக்கு மிக முக்கிய காரணம் நீ பணத்தை கையாளுற விதம்தான் அப்படின்னு. பணத்தை சேர்த்தி வச்சுட்டு நம்மளுடைய தேவைகளுக்கு மட்டும் செலவு செஞ்சுட்டு அழகாக வாழ்ந்து பாருங்கள், அது அருமையாக இருக்குங்க. பணத்தை சம்பாதிப்பதை விட, கஷ்டப்பட்டு சம்பாதிப்பதை விட நீங்கள் சேர்த்தி வைக்கிறது 100 மடங்கு பெருசுங்க. இன்றைய சேமிப்பு உழைப்பின்றி இருந்தாலுமே கூட இன்றைய சேமிப்பு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களையெல்லாம் கெஞ்சி கேட்குறேங்க, பெற்றோர்களே, இளைய தலைமுறைகளே, குழந்தைகளிலிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் எல்லாத்துக்கிட்டேயும் சொல்கிறேன், சின்னதாக சேமிங்க. சின்னதாக இன்றைக்கி வந்து 15,000 ரூபா சம்பாதிக்கிற ஒரு பையனோ பொண்ணோ இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா, உங்கள் வீட்டில் சொல்லுங்கள், என் சேல்ரி வந்து 13,000 தான் அப்படின்ட்டு. அந்த 2,000 சேமிக்க ஆரம்பிங்க. நான் சொல்கிறது ஜோக்காக இருக்குமா, ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு அது உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக நின்றுருக்கும். ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு உங்களுக்கு அது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அட்லீஸ்ட் 1 இயரில் ஒரு வண்டி வாங்குறக்கோ இல்லை உங்களுடைய ஒரு செலவுக்கோ அது ஹெல்ப் பண்ணும். அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, சார் நம்ம சேர்த்து வச்சது எவ்வளோன்னு. இனி ஒன்று சொல்லட்டுங்களா? நீங்கள் சேர்த்தி வச்சு உங்கள் தேவைகளை பூர்த்தி பண்ணி நீங்கள் சந்தோஷமாக வாழும்போது அதில் ஒரு செமையான ஒரு ஃபீல் கிடைக்குங்க. தயவு செய்து சொல்கிறேங்க, இளைய தலைமுறைகளாகட்டும் எல்லாத்துக்கும் சேமித்து வை. சேமிப்பு ரொம்ப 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 முக்கியங்க. சிறுதுளி பெருவெள்ளம், சிறுதுளி பெருவெள்ளம். நான் வந்து எல்லாத்து மாதிரியும் சேமிப்பு முக்கியம், சேமிப்பு முக்கியம்னு சொல்லுங்க. தயவு செய்து சொல்கிறேன், சேமிப்பு தொடங்கி பழகிக்கோங்க. அடுத்த நம்ம வாழ்க்கைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் நம்ம கொடுக்க வேண்டிய பெரிய சொத்து சேமிப்பு பழக்கம். இன்றைக்கி எல்லாருமே வந்து காசு இல்லைன்னா பரவாயில்ல, கடன் வாங்கிக்கலாம், 10 வட்டிக்கு வாங்கிக்கலாம், 5 வட்டிக்கு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத அப்படியே தலைமுறையில் புகுத்திட்டு போகிறீங்க. அது மிகவும் தவறான செயல். தலைமுறைக்கு நம்ம என்ன கற்றுக் கொடுத்தோமோ அதுதான் தொடரும். எங்கள் தாத்தாவும் எங்கள் பாட்டியும் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எங்கள் முன்னோர்களும் யார்கிட்டையும் கை நீட்டி வாங்க மாட்டாங்க. எங்ககிட்ட என்ன இருக்குதோ அதையே வந்து வச்சு மேனேஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது போய் இன்றைக்கி என்ன ஆயிரும் அப்படின்னீங்கன்னா, சின்னதாக இருந்தாலுமே 10,000 ரூபா கைமாற்றி வாங்கிக்கலாம், டேய் மச்சி எனக்கு ஒரு 10 ரூபா கொடு, எனக்கு 20 ரூபா கொடுன்னு அப்படி கைமாற்றி வளர்க்குற பழக்கம் அப்படியே கண்டினியூ ஆயிருங்க. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், நம்ம எண்ணத்தில் தொடங்குறோமோ, நம்ம எண்ணத்தில் எண்ணத்தை தொடங்குறோமோ அதுவே தாங்க தொடரும். சேமிக்கிற பழக்கத்தை கண்டிப்பாக கற்றுக் கொடுங்க. பணத்தை கையாளுற விதம் ரொம்ப முக்கியங்க. இளைய தலைமுறைகளே நிறையா சம்பாதிப்பீங்க, அடுத்த ஜென்ரேஷன் நிறையா சம்பாதிப்பீங்க. ஆனால் சேர்த்தி வைக்கிற பழக்கம் இல்லாமல் போயிடும். சேர்த்தி வைங்க, சிறுதுளி பெருவெள்ளம். இன்றைய சேமிப்பு நாளைய சந்தோஷம். இன்றைய சேமிப்பு நாளைய சந்தோஷம். நன்றி, வணக்கம்.